மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பிஸியாக பரபரப்பாக போயிட்டு இருக்க நம்மளோட லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற ஒரு சூப்பர்பான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த செக்மெண்ட்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். Prevention is better than cure அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பல்வேறு நோய்கள்ல இருந்து நம்மளை எப்படி முன்னாடியே காத்துக்க முடியும் அப்படின்னா அது யோகாசனத்தினால பாசிபிள். ஸோ அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லித் தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சில தளர்வு பயிற்சிகள் வந்து பார்க்க போகிறோம். எதுக்காக அப்படின்னா நம்மளோட தொடை பகுதியில், இடுப்பு பகுதியில், அதுக்கப்புறம் வயிற்று பகுதியில் வந்து எல்லாமே வந்து சதை வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை குறைக்கிறதுக்காக சில பயிற்சிகளை ஒரு 2 பயிற்சிகள்லாம் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப சுலபமாகவே இருக்கும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து அந்த சில ஆசனங்கள்லாம் பண்ணியிருப்போம். அந்த ரெண்டு ஆசனாவை கம்பைன் பண்ணி வந்து ஒரு ஸ்ட்ரெச்சாக வந்து நம்ம பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பயிற்சி 1, வஜ்ராசனால இருக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சியில் வந்து பர்வதாசனா பண்ணிட்டு பர்வதாசனாலேருந்து பிஜிஎன் போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலை மட்டும் முன்னாடி வச்சுட்டு இன்னொரு கால் வந்து பின்னோக்கி வந்து வைக்க போகிறோம். அதை அப்படியே வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு வருவோம். வலது பக்கம் ஒரு வாட்டி, இடது பக்கம் ஒரு வாட்டி, அது மாதிரி வந்து ஒரு 6 முறைகள் வந்து செய்யலாம். கைகள் முன்னோக்கி நீட்டிட்டு முட்டி போட்டுட்டு பர்வதாசனம் வந்துடலாம். நல்லா இப்படி வந்து முதுகு தண்டு நல்லா இப்படி கீழே இருக்கணும். பர்வதாசனா. அப்புறம் அப்படியே இந்த வலது காலை கொண்டு வந்து இப்படி வைக்கணும். இந்த கைகளுக்கிட்ட இந்த காலை மடக்கி இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு மேல் நோக்கி பார்க்கணும். இந்த கால் வந்து நல்லாவே வந்து இந்த தொடை பகுதி, இந்த முட்டி எல்லாமே வந்து இப்படி கீழே வந்து பட்டு இருக்கும். இந்த கை பொசிஷனை மட்டும் நம்ம மாற்றக்கூடாது. கை பொசிஷனை வந்து நம்ம மாற்றிட்டோம்னா அந்த அலைன்மெண்ட் வந்து போயிடும். இப்போ மறுபடியும் இந்த டோ இப்படி டக் பண்ணிவிட்டு கொண்டு வந்து பர்வதாசனாக்கு வந்துடும். இப்போது இடது காலை கொண்டு வந்து அதே மாதிரி இப்படி வைக்க போகிறோம். இப்போ நம்ம செய்கிறது வந்து பொறுமையாக செய்கிறோம். அப்படியே வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக கூட டைனமிக்காக செஞ்சுட்டே வரலாம். பர்வதாசனா, வலது கால் வச்சு நல்லா பேக் பெண்ட் பண்ணும். மறுபடியும் பர்வதாசனா, இடது கால், பர்வதாசனா, வலது கால், பர்வதாசனா, தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இதில் வந்து அந்த பீஜியன் போஸ் பண்ணிவிட்டு நல்லா பேக் பெண்ட் பண்ணணும். பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளை மார்பு கூடு வந்து நல்லாவே வந்து விரிவடைஞ்சிரும். இதுலேயுமே வந்து நிறைய பலன்கள் வந்து இருக்குது. இப்போ வந்து பயிற்சி 2 போய்க்கலாம். அதே மாதிரி தான் பர்வதாசனாலேருந்து ஒரு கால் மட்டும் நல்லா மேலே தூக்க போகிறோம். தூக்கிட்டு வந்து நம்ம அஸ்வ சஞ்சலாசனா பண்ண போகிறோம். சூரிய நமஸ்காரம்ல 4வது ஸ்டெப் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த அஸ்வ சஞ்சலாசனா கொண்டு வர போகிறோம். பர்வதாசனா. இதில் வலது கால் மட்டும் நல்லா மேலே தூக்க போகிறோம். முட்டி மடங்காமல் நல்லா தலை கீழ் நோக்கி இப்படி கீழே வரணும். அப்படியே அதே வலது காலை கொண்டு வந்து ரெண்டு கைக்கு நடுவில் வச்சுட்டு கீழே பின்னாடி இருக்க காலை நல்லா முட்டி கீழே வச்சுட்டு மேலே பார்க்க போகிறோம். இப்போது இடது கால், இடது காலை மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே அந்த காலை ரெண்டு கைக்கு நடுவில் கொண்டு வந்து வச்சுட்டு அஸ்வ சஞ்சலாசனம். கால் வந்து ரெண்டு கைக்கு நடுவில் வரலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எப்படி வருதோ, இப்போ இங்கே தான் வருதுங்கிற மாதிரி இருந்தாலும் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். பர்வதாசனா, அஸ்வ சஞ்சலாசனம், பர்வதாசனா. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இந்த ரெண்டு பயிற்சியிலுமே வந்து ஒரு 6 முறை அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்தோம். தொடர்ந்து வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். ஒரு 4 முறை தான் செய்ய முடியுது, இல்லை 3 முறை மாதிரி தான் செய்ய முடியுதுன்னா செஞ்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 3 முறை செஞ்சுட்டு அதேமாதிரி நிறைய செட்டு வந்து செஞ்சுட்டே வந்தால் மட்டும்தான் நம்மளோட உடல் வந்து முழுமையாக வந்து தளர்வடைஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான இந்த தொடையில் இருக்க பகுதிங்களோ சரி, இடுப்பில் இருக்க பகுதியோ இல்லை வயிற்றில் இருக்க பகுதியோ தொந்தியை வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு சரியாகும். இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பேக் பெண்ட் வந்து பண்ணணும். பண்ணும்போது பார்த்திங்கன்னா மார்புக்கூடு விரியும். இதனால் பார்த்திங்கன்னா நம்மளோட லங்ஸ் சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆஸ்துமா, ப்ரீசிங் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து சரியாகும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து இது செய்யும் போது மூச்சு பயிற்சியோடு சேர்த்து வந்து செய்யலாம். அதாவது வந்து நம்ம அந்த பீஜியன் போஸில் ஃபஸ்ட்டு பயிற்சி ஒன்றில் பீஜியன் போஸில் பண்ணும் போது மூச்சு நல்லா இழுத்துக்கணும். மூச்சு நல்லா இழுத்துட்டு பர்வதாசனம் வரும்போது மூச்சை வந்து கீழே விடணும். இதில் என்ன சிம்பிள் கான்செப்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும்னா, நம்ம எப்பப்போ தலை மேலே போதோ அப்போல்லாம் வந்து நல்லா மூச்சு இழுக்கணும், இன்ஹேல் பண்ணணும். எப்போ தலை கீழே வருதோ அப்போ எக்ஸேல் பண்ணணும், மூச்சை வந்து விட்டுறணும். இதுதான் கான்செப்ட்.
அது மாதிரி அதோடு சேர்த்து பொறுமையாக செய்கிறதுனாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா டைனமிக்காக வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அவங்க அவங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இதை பண்ணலாம். இந்த பயிற்சி முடிஞ்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நமக்கு எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால உலகம் ஃபுல்லாக வந்துட்டு சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாரோட ஒரு கருத்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எந்த அளவுக்கு ஈஸியாக பிகினர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், சின்ன ஒரு ரீகால் கிக் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோமா? ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துட்ருக்கோம்? காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிற விஷயம் பார்க்குறோம். எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரக் ஆகிற விஷயம் என்னென்னா, எந்த டென்ஸை எப்படி பேசலாம், முடிஞ்சதை எப்படி பேசலாம், நடக்க போகிறதை எப்படி பேசலாம், நடக்க இருக்கிறத எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒரு ஸ்ட்ரக்கிங் இருக்க தான் செய்யும். அந்த ஸ்ட்ரக்கிங் நம்ம எப்படி வந்து கிளியரன்ஸ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரியான ரூல்ஸ் டென்சஸை வந்து ஃப்ரீக்வெண்ட் ப்ராக்டிஸிங்கில் வச்சால் மட்டுமே நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியாக கொண்டு வர முடியும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ரூலை வந்து கொஞ்சம் கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். ஸோ அப்படி எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து எந்த ரூல் எந்த டென்ஸில் அமைக்கணும் அப்படிங்கிறது இருக்குது முதல் விஷயம். ஸோ அதை நம்ம வந்து எப்படி மேம் மெமரைஸ் பண்ணிக்கிறதுனா, நீங்கள் மெமரைஸ் பண்ணாதீங்க. When you getting practice அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃப்ளோ வந்துடும் எழுதுறதுக்கு. அதே போல் வேர்ப் ஃபார்ம், வேர்ப் தான் என்ன பண்ணுன்னா மேஜர் ரோலை ப்ளே பண்ணும். நீங்கள் என்ன தான் ரூல் எடுத்து வச்சாலுமே நீங்கள் எடுக்கிற ஆக்ஷன், செயல் வார்த்தை தான் என்ன பண்ணும், அந்த சென்டென்ஸையே என்ன பண்ணும், உங்களுக்கு ரிலேட் பண்ணி கொடுக்கும், கம்பைன் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, அந்த வேர்ப் ஃபார்ம் எப்படி செக்ரிகேஷன் பண்ணலாம், அதே சமயத்தில் நம்ம எப்படியெல்லாம் வந்து நம்ம ரூலை அமைச்சு சென்டென்ஸ் எழுதலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். இதில் பாசிட்டிவ், நெகட்டிவ்ஸ், கொஸ்டினரி, இன்ட்ராகேட்டிவ்ஸாகவும் எழுதலாம். நம்ம எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நெகட்டிவ் சென்டென்சஸ். ஸோ அதை எப்படி எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. நம்ம பார்க்க போகிறது ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். நெகட்டிவ்னா which is equal to not, நாட்டுங்கிறத indicate பண்ணும். Then verb form V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான் இந்த மூணு விஷயத்தை நம்ம கொண்டு வர போகிறோம். ஸோ ப்ரெசென்ட்டில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா ஜாயின், ஜாயின்னா சேர. ஸோ நம்ம சேரக்கூடிய விஷயம் அது எனி திங் நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, அதுதான். ஸோ இதே மாதிரி ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க V2 V3ல. ஸோ அப்போ வந்து சேர்ந்தார் அப்படி கூட நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இது இங்கே என்ன சொல்லுவாங்கன்னா இடியில் ஜாயிண்ட் அப்படின்னு வரும். ஸோ ஜாயின், ஜாயிண்ட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வேர்ப் ஃபார்ம் ரெடி. இப்போ நம்ம சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம்.
So I, we, you, he, she, they, it. So சப்ஜெக்ட்ஸில் இது எல்லாமே இருக்குது, வேர்ப் ஃபார்ம் இது எல்லாமே இருக்குது. இப்போது ரூலில் subject plus will or shall plus நெகட்டிவ்ங்கிறதுனால not plus V3. Perfect வரும்போது have plus V3. V3 வந்து which is indicate past participle. So அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், ரூலை வந்து ஃப்ரேம் பண்ணியாச்சு. இப்போது வேர்ப் ரெடி, சப்ஜெக்ட்டும் ரெடி, ரூலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சென்டென்ஸ் எழுத போகிறோம். So they will not. So தேன்ற subject எடுத்திருக்கேன். தே வந்து which is indicate அவர்கள். So will not have, பர்ஃபெக்ட்னால have. So they will not have. So அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான். So they will not have joined. So அவங்க சேர்ந்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத முடிச்சுக்கலாம். இல்லை எங்கே சேர்ந்திருக்க மாட்டார்கள்னா நீங்கள் சொல்லலாம் they will not have joined the party. So இந்த பார்ட்டி, த பார்ட்டிங்கிறது வந்து எய்தர் ஒரு அக்கேஷ்னலாக நீங்கள் சொல்லலாம், இல்லை ஆப்பனண்ட்டில் இருக்கவங்கள சொல்லலாம். So that apart from us நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். இப்போ அவர்கள் the party இல்லை that party அப்படி கூட சொல்லிக்கலாம். ஸோ இடத்த குறிக்கும் போது த பார்ட்டின்னு சொல்லுங்கள், ஆப்போசிட்டில் இருக்கவங்கள குறிக்கும் போது தட்னு சொல்லுங்கள். ஸோ அப்போ அவர்கள், நான் ஆப்போசிட்டில் இருக்கவங்கள சொல்கிறேன், அதனால தட் கொடுத்துருக்கேன். அவர்கள் அந்த கட்சியில் என்ன பண்ணிக்க மாட்டாங்க, will not have joined, சேர்ந்திருக்க மாட்டார்கள். ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த இடம் தான் நமக்கு இங்கே ஹைலைட். ஃபர்ஸ்ட் வந்து தே அப்படிங்கிறது ஃபஸ்ட்டே இண்டிகேட் பண்ணியாச்சு. தட் பார்ட்டிங்கிறது ரெண்டாவது, அந்த this and that சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ this and that அப்படின்னு வரும்போது திஸ்னா இந்த, தட்னா அந்த அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அப்போ நான் இங்கே என்ன சொல்ல வரேன், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள நான் மென்ஷன் பண்ண வரேன். இதுவே நீங்கள் ஒரு இடத்த குறிக்கிறீங்கன்னா த அப்படின்னு சொல்லிக்கலாம், இல்லை ஒரு அக்கேஷனை குறிக்கிறீங்கனாலும் the party அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஸோ நான் வந்து ஒரு ஆப்போனண்ட்டில் இருக்கவங்கள சொல்கிறதால தட் பார்ட்டின்னு சொல்கிறேன். இப்போ they will not have joined that பார்ட்டின்னா அவர்கள் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த கட்சியில் சேர்ந்து இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறேன். இதை நீங்கள் டிபெண்ட்ஸ் ஆன் அஸ், நம்மளோட விஷ்க்கு ஏற்ற மாதிரி, நம்மளோட சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். இப்போ நான் தேன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்க யாருங்கிறத கூட நீங்கள் சொல்லலாம், இல்லை நீங்கள் யாருங்கிறத கூட சொல்லிக்கலாம். ஸோ இப்போ நாங்கள் வந்து ஒரு எல்லோ டீம், அவங்க வந்து ஒரு ரெட் டீம்னா, so yellow team guys will not have joined to the red team guys. இப்போ எல்லோ டீமில் இருக்கவங்க கைஸ் எல்லாருமே என்ன பண்ணிக்க மாட்டாங்க, ரெட் டீம் கைஸோட சேர்ந்துருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. ஸோ அதே மாதிரி என்ன பண்ணலாம், ஸோ அதே மாதிரி லைக் நான் இப்போ ஒரு my brother will not have joined the party, the பார்ட்டின்ற அப்போ என்னோட தம்பி அங்கே என்ன பண்ணியிருக்க மாட்டான், அந்த ஃபங்க்ஷனில் சேர்ந்திருக்க மாட்டான் அப்படியும் நீங்கள் சொல்லலாம். டிபெண்ட்ஸ் ஆன் our wish, நம்ம என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். ஸோ இந்த ஜாயிண்ட்டுங்கிறது வந்து மேக்ஸிமம் ஒரு ஜென்ரலான ஒரு வேர்ட் தான், நம்ம யூஸ் பண்ணக்கூடியது தான். ஸோ இதை வச்சு ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா வியக்க வைக்கிற கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு புதுசு புதுசா இவர் டெய்லி சொல்லிட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு அவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்துக்காக இப்போ வரைக்கும் மக்கள் பழி வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா சைனால ஒரு கோயில் இருக்கு. அங்க 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தளபதி ஒருத்தர், அந்த தளபதிக்கு சின் குயின் அப்படின்ற ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணியிருக்கும். அதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்துல தொடர்ச்சியா அவங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்தாங்க. அது அப்படியே நாளடைவில் தொடர்ந்து அதை அப்படியே ஸ்டாச்சுவா வச்சிருக்கக்கூடிய அந்த இடத்துலையுமே இப்போ வரைக்கும் மக்கள் அங்கே போய் அடிக்கிறது, திட்டுறது அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க காலங்காலமா. என்னடா இது 100 வருஷம் கழிச்சு அவங்கெல்லாம் இல்லை அப்படின்னாலுமே அந்த சிலைகளுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறவங்களை பிரமிக்க வைக்குது. எக்ஸ்பிரசிவான ஃபேஸ் அப்படின்னு சொல்லணும்னா அது ஹியூமன்ஸ்க்கு மட்டும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா எல்லா உயிரினங்களோட கம்பேர் பண்ணும்போதும் நம்மளுடைய ஹியூமன்ஸ்னால நல்லாவே எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும் நம்மளுடைய எமோஷன் ரியாக்ஷனை. ஆனால் வேற எந்த அனிமலோட இப்படிலாம் நம்ம கம்பேர் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா அப்போ எல்லாரும் யோசிக்கிறது மங்கி, சிம்பான்சி, கொரில்லா இந்த மாதிரி யோசிப்போம். ஆனால் அதுதான் கிடையாது. அவங்களால எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்க முடியும். ஆனால் எக்ஸ்பிரசிவான ஐப்ரோஸ் இருக்கிறது யாருப்பா அப்படின்னு கேட்டா அது டாக்னு சொல்றாங்க. அந்த ஒரு விஷயம் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். எஸ், என்னதான் வந்து ஹியூமன் மாதிரியே எக்ஸ்பிரஷன்ஸை கொரில்லா, சிம்பான்சி, மங்கிலாம் கொடுத்தாலும் அந்த ஐப்ரோஸ்லேயே எக்ஸ்பிரஷனை கொடுக்கறது அப்படின்றது ஹியூமனுக்கு அப்புறமா டாக்ஸுக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நம்ம மைன்யூட்டாக நோட் பண்ணும்போது நம்மளாலேயே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நீங்களாம் வீட்டில் டாக்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்னா அதோடைய ஒவ்வொரு ரியாக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அதோடைய புருவம் சேஞ்ச் ஆகும். அது ரொம்ப அக்யூரேட்டாக நம்ம பார்த்தோம்னா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் எக்ஸ்பிரசிவான ஐப்ரோஸ் அப்படின்னு சொல்லும்போது டெஃபினட்டாக இந்த டாக்ஸ் தான் சொல்லணும். மேரத்தான் அப்படின்னு சொல்லும்போது நம்மளே நிறைய மேரத்தான்ஸை பார்த்துருக்கோம். ஏன் எதிர்நீச்சல் படம்லாம் மேரத்தானை வச்சு தான் கதையை நகர்த்திருப்பாங்க. இப்படி இருக்கும்போது இந்த மேரத்தான் அப்படின்ற பேர் முதல்ல எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, கிரீக்கில் 490 BCல ஃபிடிபிட்டிஸ் அப்படின்ற ஒரு மெசஞ்சர் கிரீக் வின் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்றதுக்காக 40 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அந்த கிங்டம்ல வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இதுதான் மேரத்தானா நாளடைவில் கன்வெர்ட் ஆச்சு. ஆனால் மேரத்தான் அப்படின்ற பேர் வந்ததுக்கான காரணம் எங்கிருந்து அந்த மெசஞ்சர் ஸ்டார்ட் பண்ணாரோ அந்த இடத்துடைய பேர் மேரத்தான். அதனால அங்கிருந்து தானே மேரத்தான் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துடைய பேரு இப்போ வரைக்கும் இந்த மேரத்தானுடைய ரேஸுக்கு பேரா வச்சிருக்காங்க. ஆனா இந்த மேரத்தானால ஒரு சில பேர் மயங்கி விழுந்திருக்காங்க, ஒரு சில பேர் இறந்து போயிருக்காங்க. என்னதான் நடந்தாலுமே இது ஒரு மிகப்பெரிய சரித்திரம் வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு போட்டிக்கு பெரிய ஒரு சரித்திரம் இருக்கு. ஏன்னா 40 கிலோமீட்டர் அந்த மெசஞ்சர் டிராவல் பண்ணி அதுக்கப்புறமா தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் நிற்காம ஓடிக்கிட்டே இருந்திருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நாளடைவில் ஒரு மிகப்பெரிய ரேஸா வந்து அமையும்னு யாருமே எதிர்பார்க்கல. கொரில்லாவோட ஐ கான்டாக்டை வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கிங் காங் படம்லாம் பார்த்துருக்கோம்ல, அதுல ஐ கான்டாக்ட் வச்சதுனால பிரச்சனை என்னெல்லாம் வந்துச்சு அப்படின்லாம் நம்ம சொன்னாலும் அதே மாதிரி கொரில்லாவுமே ரொம்ப அக்ரெசிவாக எப்போ வேணாலும் சேஞ்ச் ஆகும். அதுவும் குறிப்பாக ஹியூமன்ஸோடைய ஐ கான்டாக்ட் அதிகமாக இருக்கும்போது அது அக்ரெசிவாக மாறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால நிறைய ரிஸ்க் இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு ஜூவில் கொரில்லாவோட ஐ கான்டாக்ட் டேரெக்டாக வச்சுக்க கூடாது அப்படின்றதுக்காக தனியாக ஒரு ப்ரொடெக்டிவ் கிளாஸ் கொடுக்குறாங்களா. அந்த கிளாஸை கழட்டினா அஃபென்ஸு, கழட்டாம தான் பார்க்கணும். அதனால டேரெக்டாக ஐ கான்டாக்ட் அந்த கொரில்லாக்கு இருந்துச்சு அப்படின்னா அது அக்ரெசிவாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிரும். ரொம்ப தப்பு தவறுகள் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை அடக்கிறதுக்காக மேபி ஜிம் பாடிலாம் இருக்கும்ல, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பவுன்சர்ஸை இறக்குனாலும் அது மிகப்பெரிய பிரச்சனையை தான் உண்டாக்கும். இதனால ஜூ கீப்பர்ஸ்க்குமே ஆபத்துகள் இருக்கு அப்படின்றத கன்சிடர் பண்ணி இந்த கிளாஸஸை ப்ரொவைட் பண்றாங்க. கொரில்லா கூட ஐ கான்டாக்ட் இருக்கக்கூடாதுன்னு. நம்ம ரொம்ப நாளாக பயந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அண்டார்டிகா கொஞ்சம் கொஞ்சமா அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஏன்னா அங்கே ஐஸ் திரும்ப உருவாகவே இல்லை, இருக்கிறது எல்லாமே அப்படியே சரிவாகி தண்ணியாகி ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு. முழுக்க முழுக்க அண்டார்டிகா உருகிருச்சு அப்படின்னா கடல் மட்டம் அதிகமாயிடும், இதனால கடலோர பகுதிகளுக்கு பிரச்சனை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது ரொம்ப வருஷங்களாவே பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். ஆனா இப்போ அதுக்கு மாற்றமா ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அண்டார்டிகால திரும்பவும் ஐஸோடைய வளர்ச்சியானது ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் பயந்த மாதிரி இல்லாம மறுபடியும் அண்டார்டிகால ஐஸ் வளர ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னோன்னே நிறைய மக்கள் இதனால சந்தோஷப்பட்டிருக்காங்க. நம்ம யூஸ் பண்ற டச் ஸ்கிரீன் மொபைல் ஃபோன் இருக்கு இல்லையா, இது நம்ம விரல்ல இருக்கக்கூடிய மாய்ஸ்சரைசிங் டெக்ஸ்சர்னால மட்டுமே தான் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. நீங்களே அதை கவனிச்சிருப்பீங்க, ஏதாவது தண்ணி பட்டுச்சு அப்படின்னா உடனே டிஸ்பிளே கன்ஃபியூஸ் ஆயிடும். ஸோ இதுக்கு காரணம் நம்மளுடைய விரல்ல இருக்கக்கூடிய மாய்ஸ்சரைசிங் கண்டென்ட் தான். ஆனால் அது இல்லாமல் டோட்டலாக தொடர்ந்து வச்சுட்டு ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் தண்ணி பட்டா மொபைல் ஒர்க் ஆகாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஓவர் லிக்விடும் அதுக்கு பிரச்சனை தான். கரெக்டான பக்குவத்தில் இருந்தால் மட்டும்தான் அது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அதனால தான் மாய்ஸ்சரைஸ்டாக இல்லாத ஏரியாவில் ஒர்க் பண்ண ட்ரை பண்ணால் பண்ணாது. ஈவன் நம்ம கிளாத்தை வச்செல்லாம் ட்ரை பண்ணியிருப்போம்ல, பண்ணுறதுக்கு சான்ஸ் கம்மி தான். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from me, Jayashree. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.